Welcome to H B A J Creative. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேட்டர்ன் ஸ்டிச். பேட்டர்ன் ஸ்டிச்சில் மெத்தடு டூ. இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சர்க்கிள் போட்டு அதில் வந்து நம்ம கோடு போட்டு பார்த்திங்கன்னா நடுவில் நம்ம பிரிக்கிறோம். பிரிச்சுட்டு நம்ம பண்ணுறோம். இப்போ சர்க்கிளை சுற்றி என்ன பண்ணுறோம், செயின் போடுறோம். செயின் ஸ்டிச் போட்டு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். என்னோடய சேனலில் ஆரி கிளாஸ் போயிட்டுருக்குது, தொடர்ந்து பார்த்து கற்றுக்கோங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னோடய சேனலில் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி எனக்கு கேளுங்க. இப்போ வந்து சர்க்கிளில் நம்ம செயின் போட்டு முடிக்கிறோம். பார்த்திங்கன்னா எண்டு not போட்டு முடிக்கிறோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா உள்ளால நம்ம போட்டிருக்கோம் இல்லை, இதில் வந்து செயின் ஸ்டிச் போடுறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செயின் போடாமலே அப்போ நம்ம பட்டன் ஹோல் ஸ்டிச்சில் நம்ம பண்ணியிருப்போம், எண்ட் not போடுறோம். இதில் வந்து உள்ளாடி உள்ளதில் செயின் போட்டு நம்ம பிரித்து நம்ம பண்ணுறோம். இதுதான் டிஃப்ரெண்ட்டு வித்தியாசம். மற்ற மாதிரி எல்லாமே சேம் தான். இது வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்டிச் ப்ராக்டிஸ், இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதில் ஆரியில் இந்த மாதிரி ஸ்டிச் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு தான் இந்த ஸ்டிச் நான் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பத் செயின் போட்டு கீழே எடுக்கிறோம். மேலே செயின் போட்டு பார்த்திங்களா சேம் இதே போல் தான். இது கொஞ்சம் ஸ்பீடாக இதாகிட்டு அடுத்து உங்களை நான் காமிக்கிறேன் எப்படின்னு. கீழே செயின் போட்டு கீழே கொண்டு வரோம். பார்த்திங்கன்னா தெரியும், செயின் போடுறோம். செயினை போட்டுட்டு பார்த்திங்கன்னா ரெண்டுக்கு நடுவிலேட்டு மேலே ஸ்டிச்சு பண்ணி கீழே பட்டன் ஹோல் இழுக்கிறோம். செயின் போடுறோம். ரெண்டு ஸ்டிச்சுக்கு நடுவில் ப செயின் போட்டு கீழே கொண்டு வந்து பட்டன் பண்ணுறோம். செயின் போடுறோம். ரெண்டு ஸ்டிச்சுக்கு நடுவில் செயினை கொண்டு வந்து கீழே இழுக்கிறோம். செயின் போட்டு ரெண்டு ஸ்டிச்சுக்கு நடுவில் இழுத்து இது பண்ணி செயின் போட்டு ரெண்டு ஸ்டிச்சுக்கு நடுவில் கீழே கொண்டு வரோம். அப்புறம் வந்து செயினை போட்டுட்டு மேலே ஸ்டிச் பண்ணிவிட்டு கீழே கொண்டு வந்து இனி கீழே இந்த ரொட்டீன் பண்ணிய மாதிரி செயின் போட்டு மேலே ரெண்டுக்கு நடுவில் மேலே ஸ்டிச் போட்டு கீழே இழுக்கிறோம். பார்த்திங்கன்னா அழகாக தெரியும். செயின் போடுறோம், மேலே ரெண்டுக்கு நடுவில் செயின் ஸ்டிச் போட்டு கீழே கொண்டு இழுக்கிறோம். செயின் போடுறோம். இந்த மாதிரி கண்டினியூவாக வந்து நம்ம பேட்டர்ன் ஸ்டிச்சு போட்டுட்டு வந்திங்கன்னா இது வந்து பார்க்குறதுக்கே நல்லா இருக்கும். இது ப்ளவுஸில் போடலாமா? ஆமாம். இந்த இது ஃபெதர் இப்போ வந்து ஃப்ளவர் இருக்குல்ல, பெரிய பெரிய ஃப்ளவர்ஸில் வந்து இந்த இந்த ஸ்டிச்சஸ் எல்லாம் போட்டால் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு ஆரி கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலில் ப்ரீவியஸ் வந்து தேர்ட்டி ஒன் கிளாஸ் போயிட்டுருக்கு. நீங்கள் கற்றுக்கோங்க. பேசிக் கிளாஸே ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் பார்த்து கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு நீங்களும் ஆரி ஒரு டிசைனராக மாறலாம். கீழே கொண்டு வந்து செயின் போடுறோம். பார்த்திங்கன்னா அந்த பிளேஸ் வந்து நம்ம வந்து சென்டரில் கொண்டு வரணும். அப்புறம் செயின் போடுறோம், மேலே கொண்டு போயிட்டு கீழே கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச். செயின் போடுறோம், மேலே கொண்டு போயிட்டு கீழே கொண்டு வந்து ஒரு செயின் செயின் போடுறோம், மேலே கொண்டு போயிட்டு கீழே கீழே கொண்டு வந்து ஒரு ஸ்டிச். செயின் போடியும் மேலே கொண்டு போயிட்டு கீழே கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச். செயின் போட்டு மேலே கொண்டு போகிறோம், ரெண்டுக்கு நடுவில் போட்டு கீழே கொண்டு வந்து ஒரு ஸ்டிச் போடுறோம். செயின் போட்டு ரெண்டுக்கு நடுவில் ஒரு செயின் போட்டு கீழே கொண்டு வந்து ஒரு ஸ்டிச். செயின் போடுறோம், ரெண்டுக்கு நடுவில் ஸ்டிச்சு போட்டு கீழே கொண்டு வந்து ஒரு ஸ்டிச். செயின் போடு, கீழே நம்ம அடுத்த இதுக்கு ஸ்டிச் கொண்டு வந்தேன். எப்படி கொண்டு வந்தேன்னு நீங்கள் பார்த்தீங்க. செயினை போட்டுட்டு மேலே கொண்டு போகிறோம் பேட். இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணுங்க. உங்களை பண்ணும்போது இந்த ஸ்டிச் போடும்போது ஒரு டிஃப்ரெண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ப்ரீவியஸ் கிளாஸில் பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் ஒரு ஸ்டிச் வச்சுருப்பேன். ஒரு பேபி வந்து இருந்து அது வந்து மூணில் இருக்க மாதிரி அந்த ஸ்டிச் பார்க்குறதுக்கே நமக்கு வந்து டைரெக்டாக பார்க்குறதுக்கே நல்லா இருக்கும். இதில் என்ன இதுன்னா இது நம்ம நெருக்கமாக பக்கத்தில் போடலாம், இது பெருசாட்டு போடலாம், அதெல்லாம் வந்து நம்மளோட ஓன் இதுதான். எந்த ஸ்டிச்லேயும் எந்த இடத்துல நம்ம போடணுங்கிறது நம்ம க்ரியேட்டிவிட்டி தான். க்ரியேட்டிவிட்டி தகுந்த மாதிரி நம்ம போடணும்.
செயின் போடுறோம். செயின் போட்டு ரெண்டுக்கு நடுவில் நம்ம இழுத்து போடுறோம். செயின் போடுறோம். ரெண்டு ஸ்டிச்சுக்கு நடுவில் நம்ம போட்டு எடுக்கிறோம். ஸ்டிச் நடுவில் போட்டு எடுக்கிறோம். செயின் போடுறோம். ரெண்டுக்கு நடுவில் ஸ்டிச்சை போட்டு நம்ம எடுக்கிறோம். செயின் போடுறோம். ரெண்டுக்கு நடுவில் ஸ்டிச்சை போட்டு நம்ம கீழே எடுக்கிறோம். செயின் போட்டு ரெண்டு ஸ்டிச்சுக்கு நடுவில் கீழே போட்டு எடுக்கும். இதில் என்னென்னா அந்த சரிச்சு எடுக்காதடிக்கு அது நேர் பக்கத்தில் எப்படி இருக்குது, பக்கத்துலேயே ஸ்டிச் எந்த இடத்துல இருக்கோ அது தகுந்த மாதிரி நம்ம ஸ்டிச்சை அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வரணும். செயின் போடுறோம். செயின் போட்டு கீழே ஒரு லாக் ஸ்டிச், செயின் போட்டு கீழே கொண்டு வந்து ஒரு லாக் ஸ்டிச், செயின் போட்டு கீழே கொண்டு வந்து ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்து முடிக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் இது வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. End நாட்டு போட்டு நம்ம முடிக்கிறது.